ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் ஊர் எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ அதை வச்சு ஒரு வீடியோ மேக் பண்ணலாம் அப்படின்னு. என்னென்னா, வண்ணதாசன் சாரோட மழை ரிலேட்டடாக இருக்கிற கோட் அதை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். So this the video of Vannadasan quote part 2. Okay, first quote என்னென்னா, எங்கு பெய்யும் மழையிலும் ஒரு துளி எனதுடல் என் மனம் நனைப்பதற்கிருக்கும், எங்கு மலரும் ஒரு சிறு பூவிலும் எனக்கென ஒரு துளி மது நிறைந்திருக்கும். அதாவது என்னென்னா, ரொம்ப ஜென்ரிக்காக பட் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருப்பார். எப்படின்னா, எங்கேனாலும் மழை பெய்யலாம், அந்த மழையில் எங்கெங்கேயோ பெய்கிற மழையில் கூட எனக்குன்னு ஒரு துளி இருக்கும். அந்த துளி என் மனசையும் என் உடம்பையும் நனைக்கிறதுக்கு இருக்கும். அதே மாதிரி எங்கே வேணால் ஒரு பூ வந்து இருக்கலாம், மலரும் ஒரு சிறு பூவிலும் எனக்கென ஒரு துளி தேன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் எங்கேயாவது நமக்கான டெஸ்டினி எங்கே இருக்குன்னு சொல்லவே முடியாது. நமக்கு இங்கே இருக்கிற தூத்துக்குடியில் இருக்கிறவங்க லைக் ரொம்ப தூரத்தில் இப்போ ஒடிசா அந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி தான் வந்து சொல்கிறாரு. எனக்கு இப்படி தான் தோணுது. ஸோ என்னோடய வியூ, என்னோடய பர்ஸ்பெக்டிவ் தான் சொல்கிறேன். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் கோட். செகண்ட் கோட் வந்து என்னென்னா, செகண்ட் கோட் வந்து ஒரு மழை பற்றினது தான். அதுவுமே இத்தனை இலைகளில் அந்த ஒரு இலை மட்டும் ஏன் நடனமிடுகிறது, இத்தனை இலைகளில் அந்த ஒரு இலை மட்டும் ஏன் துக்கத்தில் குலுங்குகிறது, இத்தனை இலைகளில் அந்த ஒரு இலையை மட்டும் ஏன் நான் பார்க்கிறேன். இது வந்து என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாசிட்டிவாக சொல்லிவிட்டு அது வந்து ஒரு ஜென்ரலாக மழை பெஞ்சால் இலை ஆடும், ஸோ ஏன் இப்படி நடனம் ஆடுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. செகண்டில் வந்து என்ன சொல்லினா, அது வந்து துக்கத்தில் குலுங்குது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நான் ஏன் அதை பார்க்கணும் அப்படின்னு. என்னென்னா, மழைன்றது வந்து எல்லாருக்குமே பாசிட்டிவ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில நேரம் மழைன்றது வந்து நமக்கு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக, நம்ம மூடு எப்படி இருக்குமோ அதை பொறுத்து தான் அந்த பெர்ஸ்பெக்டிவ் அண்ட் வியூ இருக்கும். நம்ம சேடாக இருந்தால் மழை ரொம்ப சேடாக இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை தான் வந்து இந்த கோட்டில் வண்ணதாசன் சார் சொல்லியிருக்காங்க. So this is the quote number 2. Okay, so அடுத்த கோட் வந்து எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தது. என்னென்னா, ஆறே பார்க்காதவர்களை, அருவி பார்க்காதவர்களை, கடல் பார்க்காதவர்களை எப்போதும் பார்த்து விடுகிறது மழை. ஸோ இது வந்து என்னென்னா, யார் வேணால் இருக்கலாம், ஆறே பார்க்காதவங்க இருக்கலாம், அருவியே பார்க்காதவங்க இருக்கலாம், கடலே பார்க்காதவங்க இருக்கலாம், ஆனால் மழை பார்க்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படின்றத விட கடைசியில் வந்து என்னென்னா, மழை மனுஷங்களை பார்த்துருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த 3 கோட்டில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.